அவுதுல்லாஹிமின் ஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த மொத்த பாலஸ்தீன மீட்பு போரிலும் நாம் கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் உண்டு. இந்த ரெண்டாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் செயலில் வருகிறது. இன்றைக்கும் நாளைக்குமாக அது முடிந்துவிடும். அது பற்றிய சில விளக்கங்களை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இந்த சேனல் ஒன்றும் குறைவானதல்ல. இதிலும் அதில் சொல்ல முடியாத பல பகுதிகளைத்தான் பகிர்ந்து கொள்கிறோம். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மானிட்டைசேஷன் இல்லை. அடுத்தது இப்பொழுது கவனிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஐரோப்பா முழுவதும் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பொதுவான கிளர்ச்சி அல்லது எழுச்சி என்று சொல்லலாம். இதுவரைக்கும் இஸ்லாத்துக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்துக்கு எதிராகவும் பாலஸ்தீன முஸ்லீம்கள் என்றொருவர் இல்லை, பாலஸ்தீனம் என்றொரு பூமி இல்லை என்றெல்லாம் பீட்டிக் கொண்டிருந்த மேலை நாட்டவர்கள் இப்பொழுது பாலஸ்தீனம் தனித்தையாக கிடைக்க வேண்டும் என்று பேசி வருகிறார்கள் என்பது ஒரு மகத்தான வெற்றி. இது இந்த நாற்பத்தி ஏழாயிரம் ஷஹீதுகள், காசாவில் ஷஹீதான நாற்பத்தி ஏழாயிரம் பேரும் சாதித்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்பொழுது இந்த பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுப்பவர்கள் அரேபிய நாடுகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. நான் வை விஷன் சேனலில் சொன்னது போல முப்பதாயிரம் டெமான்ஸ்ட்ரேஷன்ஸை இந்த நானூற்றி எழுபது நாளும் ஐரோப்பாவில் மட்டும் நடத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது ஐஜான் என்ற ஒரு அமைப்பு, அதற்கு வேற ஒரு பெயர் சொன்னால் the international anti social Zionist movement என்று சொல்லலாம். இன்டர்நேஷ்னல் ஆன்டி ஜியோனிஸ்ட் மூமெண்ட், ஜியோனிசத்திற்கு எதிரான சர்வதேச இயக்கம். இந்த இயக்கம் இப்பொழுது அதிகமான முக்கியத்துவத்தை பெற்று வருகிறது. குறிப்பாக காசாவில் போராளிகள் வெற்றி பெற்ற பிறகு இந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் இன்னும் இரட்டிப்பு வேகத்தை பெற்றிருக்கிறது. இதை தொடங்கியவர் லண்டனில் பிறந்த சாரா கிறிஸ் கிறிஸ் கிருஷ்ணன் என்ற ஒரு சகோதரி. இது ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. நோக்கம் to confront Zionist regimes against regimes atrocities against Palestinians. பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஜியோனிசம், அதாவது இஸ்ரேல் செய்கின்ற அநியாயங்களை உலகெங்கும் கொண்டு செல்வது, இதுதான் முதல் லட்சியம். ரெண்டாவது லட்சியம் support the right of Palestinians to self determination. அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு தங்களை தங்களுடைய வாழ்க்கையையும் தங்களுடைய நிர்வாகங்களையும் முடிவு செய்கின்ற அந்த உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன், அந்த உரிமையை அவர்களுக்கு பெற்று தருவது. மூன்றாவது, பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீனர்களுக்கான ஒரு நாட்டை பெற்றுத் தருவது. இது யார் தொடங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இதில் அதிகமாக இருப்பது யூதர்களும் மற்ற ஆங்கில நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். ஆங்காங்கே சில முஸ்லிம்களும் இதில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். இவர்கள் இதனுடைய மிக முக்கியமான ரிலிஜியஸ் அஜெண்டா என்னவென்று சொன்னால், ஜுடேசத்தின் பெயரால் இவ்வளவு அநியாயத்தையும் இஸ்ரேல் செய்ய முடியாது என்பதுதான். இப்போ நம்ம பாலஸ்தீனை நோக்கி பயணம் செய்கிறோம், முழுமையான அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனத்தை நோக்கி நாம் நடக்கிறோம் என்று சொல்லும்போது நமக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்வார்கள் என்ற பட்டியலை எடுத்துக்கொண்டால், அதே லட்சியமாக கொண்டு ஒரு அமைப்பு, பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்த, யூதர்கள் உட்பட எல்லோரும் சேர்ந்த ஒரு அமைப்பு இருக்கிறது. அதாவது இஸ்ரேல் இதுவரைக்கும் செய்த படுகொலைகள், முஸ்லிம்களை செய்த படுகொலைகள், அது இஸ்ரேலுக்கு உள்ளால் இருக்கட்டும் அல்லது காசாவில் இருக்கட்டும் அல்லது இதர பகுதிகளாக இருக்கட்டும், அதனுடைய டார்கெட்டட் கில்லிங், முக்கிய தலைவர்களை குறிவைத்து கொலை செய்வது, இதெல்லாம் வீண் போகவில்லை. அவர்கள் ஷஹீதானதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போராடக்கூடிய ஐஜான் போன்ற பொதுமக்கள் அமைப்புகளே முன் வருகிறது. அப்ப இந்த ஆதரவு இப்பொழுது பெருகி வருகிறது இந்த அமைப்பிற்கு. காரணம் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு அமையும் எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அதில் ஐக்கிய நாடுகள் சபையும் ஆக்கிரமிப்பு நாடு இஸ்ரேல் என்று அறிவித்தது. ஆக்கிரமிப்புகளிலிருந்து பன்னெண்டு மாதங்களுக்குள்ளால் வெளியே போக வேண்டும் என்று அறிவித்தது. அடுத்தது அதிலிருந்து ஏறத்தாழ இன்றளவும் ஒரு லட்சம் பேர் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் பகுதிகளில் இருந்து வெளியேறியது. இப்பொழுது மேற்கரையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல், அதில் போராளிகள் கை மெல்ல மெல்ல ஓங்கி வருகிறது. இஸ்ரேலுடைய இராணுவத்தை பிணங்களாக குவிக்கின்ற பணியை செய்து வருகிறார்கள். மேற்கரையை மிக சைலண்டா பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்ற அந்த முனாஃபிக்கை கையில் போட்டுக்கொண்டு மிகவும் அமைதியாக கையகப்படுத்தி இருந்தது. இப்பொழுது அதற்கு வேட்டு வந்துவிட்டது. இதற்கு காரணம் போராளிகள் அல்ல, இஸ்ரேல் செய்த அநியாயங்களுக்கு எதிராக அவர்கள் இப்பொழுது போராடுகிறார்கள். இந்த அமைப்பு இதையும் எடுத்துக்கொண்டது. இதையும் எடுத்துக்கொண்டு மேற்கரையிலிருந்து வெளியேறி ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்துக்கு கொண்டு வர. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு நடந்த பல யுத்தங்களிலும் ஒரு விஷயம் பாலஸ்தீன மக்களுக்கு உறுதியளிக்கப்பட்டது ஐக்கிய நாடுகள் சபைகளாலும் இதர சர்வதேச அமைப்புகளாலும். அது என்னவென்று சொன்னால், the right to return, வீடு திரும்பும். அதாவது உலகம் முழுவதும் நாய் நாற்பத்தி எட்டுல ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அகதிகளாக உலகம் முழுவதும் அனுப்பப்பட்டார்கள். அவர்களுக்கு வீடுகளுக்கு திரும்பி வரக்கூடிய உரிமை உண்டு என்ற அந்த லட்சியத்தை பேசினார்களே, அதை செய்யவில்லை. ஆனால் ஐஜான் என்ற இந்த அமைப்பு வந்து அதை ரெண்டாயிரத்தி எட்டு முதல் செய்து வருகிறது. அதற்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு பெருகி வருகிறது. இப்பொழுது பாலஸ்தீன மக்களுக்காக இருப்ப எழுதிய எழுதி மக்கள் உலக கருத்தை மாற்றியவர்கள் எழுதி, இப்போ ஊடகங்கள் சோசியல் மீடியாலாம் வந்து நிறைய மாற்றங்களை செய்து கொண்டு இருக்கிறது, அது வேற விஷயம். அது இலன் பாப்பி, ரம்சி பரோடி, சாரா கிருஷ்ணன் ஆகியோர்களுடைய அயராத உழைப்பு. இதில் என்ன கவனிக்கணும்னா, பாலஸ்தீனத்துடைய மக்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு, அவர்களுக்கு தன்னாட்சியை பெற்றுத் தருவதற்கு, யூதர்களுடைய அநியாயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு, யூதர்கள் செய்வது ஜியோனிசத்தின் பெயரால் செய்யப்படுகின்ற இந்த தீவிரவாதம் ஜுடேயிசம் என்று சொல்லக்கூடிய யூத மத வேதங்களுக்கு எதிரானது என்பதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைய முடிந்தவர்கள் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். உலக அளவில் இன்று பெரிதாக அது பேசப்படுகிறது. அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற அரிதான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.